என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை முருகா. என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை. இன்னும் என்ன சோதனையோ முருகா. முருகா. என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை. இன்னும் என்ன சோதனையோ முருகா. அன்னையும் அறியவில்லை, தந்தையும் பார்க்கவில்லை, மாமியோ பேசவில்லை, மாமனோ யாருமில்லை. அன்னையும் அறியவில்லை, தந்தையும் பார்க்கவில்லை, மாமியோ பேசவில்லை, மாமனோ யாருமில்லை. என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை. இன்னும் என்ன சோதனையோ முருகா. அக்ஷர லட்சம் தந்த அண்ணன் போஜராஜனில்லை. அக்ஷர லட்சம் தந்த அண்ணன் போஜராஜனில்லை. பட்சமுடனே எனக்கு பரிசளிக்க யாருமில்லை. பட்சமுடனே எனக்கு பரிசளிக்க யாருமில்லை. அக்ஷர லட்சம் தந்த அண்ணன் போஜராஜனில்லை. பட்சமுடனே எனக்கு பரிசளிக்க யாருமில்லை. இக்கணத்தில் நீ இருந்தால் முருகா. இக்கணத்தில் நீ இருந்தால் முருகா. உன்னை நான் விடுவதில்லை. லட்சியமோ உனக்கு உன்னை நான் விடுவதில்லை. அலட்சியமோ உனக்கு உன்னை நான் விடுவதில்லை. என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை. இன்னும் என்ன சோதனையோ முருகா முருகா. வேலவா வேலவா வேல் முருகா வா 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 வேலவா வேலவா வேல் முருகா வா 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 வேலவா வேலவா வேல் முருகா வா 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 வேல் முருகா வா வா வடிவேல் முருகா வா வா வேல் முருகா வா வா வடிவேல் முருகா வா வா வேல் முருகா வா வா வடிவேல் முருகா வா வா. கார்த்திகா சண்முகா முருகா முருகா கார்த்திகா சண்முகா முருகா முருகா. வேலவா வேலவா வேல் முருகா வா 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 வேலவா வேலவா வேல் முருகா வா வா வா. வள்ளி மணவாளா சுப்பிரமணிய வேலா வள்ளி மணவாளா சுப்பிரமணிய வேலா வள்ளி மணவாளா சுப்பிரமணிய வேலா. முருகா சண்முகா முருகா சண்முகா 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 சண்முக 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 சண்முகா சண்முக முருகா சண்முகா சண்முகா முருகா முருகா சண்முகா சண்முகா முருகா. வேலவா வேலவா வேல் முருகா வா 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 வேலவா வேலவா வேல் முருகா வா வா வா. கந்தனுக்கு அரோகரா முருகனுக்கு அரோகரா கடம்பனுக்கு அரோகரா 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 என்று சொல்லியே இங்கு அடியார்கள் கூட்டமெல்லாம் உன்னை பாடுதே. அரோகரா அரோகரா என்று சொல்லியே இங்கு அடியார்கள் கூட்டமெல்லாம் உன்னை பாடுதே. வீதிதோறும் காவடியாம் அங்கே விதவிதமாய் காவடியாம் வீதிதோறும் காவடியாம் அங்கே விதவிதமாய் காவடியாம் வீதிதோறும் தோரணமாம் அங்கே விதவிதமாய் காவடியாம் வீதிதோறும் தோரணமாம் அங்கே விதவிதமாய் காவடியாம். பால் காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி பால் காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வா வா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வா வா. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா.
தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமகி தன்னோ ஷண்முக பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமகி தன்னோ ஷண்முக பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமகி தன்னோ ஷண்முக பிரசோதயாத்.